மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அண்மையில் குவைத் தீ விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு தமிழக சட்டப்பேரவையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இன்று காலை 10 மணிக்கு சட்டப்பேரவை கூடியது. மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் RM Veerappan, Ganeshamoorthy, புலவர் இந்திரகுமாரி, மலரவன் உள்ளிட்ட 17 மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மறைவு குறித்து இரங்கல் குறிப்பு வாசிக்கப்பட்டு 2 மணித்துளிகள் பேரவையில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதேபோல் விக்கிரவாண்டி தொகுதி MLA Pugazhendhi கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி காலமானார். அவருக்கு இரங்கல் குறிப்பு வாசிக்கப்பட்டது. அண்மையில் குவைத் நாட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 7 பேர் உயிரிழந்தனர். அவர்களுக்கும் சட்டப்பேரவையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது.
திரு நா. புகழேந்தி சட்டமன்ற பேரவை உறுப்பினர் அவர்கள் மறைவு குறித்து 2021ஆம் ஆண்டு விக்கிரவாண்டி தொகுதியிலிருந்து 16வது சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு திறம்பட பணியாற்றிய திரு நா. புகழேந்தி அவர்கள் 6/4/2024 அன்று மறைவுற்ற செய்தி அறிந்து இப்பேரவை அதிர்ச்சியும் ஆற்றொணா துயரமும் கொள்கிறது. மிகுந்த அக்கறை காட்டியவர், சமூக தொண்டாற்றுவதில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டவர். இந்த இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றும் முகத்தானும் மறைந்த இப்பெருந்தகைக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று 2 மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.